ஜெபம். அந்த ஜெபத்தினுடைய காரியங்கள்ல பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறேன். ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. அல்லேலூயா. லூக்கா சுவிசேஷம் நீங்க பதினொன்றாவது அதிகாரத்துக்குள்ளே வரும்போது, லூக்கா பதினொன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு காரியத்தை வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. வாசிக்கலாம். ஆ ஆ கேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு மகிமையான ஒரு காரியம் பிரியமானவர்களே, தம்முடைய சீஷர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்தபோது அந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தினுடைய மேன்மை அதுவே. ஏனென்று சொன்னால் ஒன்பதாவது வசனத்தை இந்த முதல் பகுதியை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது. அல்லேலூயா. ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், தம்முடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபத்தில் கேட்க வேண்டிய மூன்று காரியங்கள், மூன்று காரியங்கள் என்ன என்பதை ஆண்டவர் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். ஒன்று பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னார் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டாவது ஆண்டவர் சொன்னால் தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். மூன்றாவது பிரியமான தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். இது ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் ஒரு நோக்கம் இல்லாமலே நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் எதற்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி நமக்கே தெரியாது. சிலருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது கடமைக்காக காலைல எழும்புனோன்னு ஏதோ கடமைக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணிட்டு நம்ம போறோம். இரவு தூங்கும் போது ஒரு கடமைக்காக நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையில பாடுகள் நெருக்கங்கள் வந்தால் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா அந்த ஜெபம் எதற்காகன்னு சொல்லி நமக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். எனவே தான் தேவ சமூகத்துல எந்த ஒரு காரியத்தையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் நாம் இருக்கிறோம். அநேகர் மணிக்கணக்கா ஜெபம் பண்றாங்க, ஆனா ஜெபத்துல பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. மணிக்கணக்கா ஜெபம் பண்ணுவாங்க, நீண்ட ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா ஜெபத்துல ஒரு கருத்துள்ள வார்த்தைன்னா ஒண்ணுமே இருக்காது. இது மனிதனுடைய என்னைக்கு நடைபெறுகிற இன்னைக்கு உடைய சபையுடைய நிலவரம் அப்படியாக மாறி போனது. இந்த சமுதாயத்துடைய சூழல், இந்த சமுதாயத்தின் நிலைமை இன்னைக்கு பிரியமானவர்களே சபை அப்படியே மாற்றி போட்டு விட்டது. ஆரம்ப நாட்களே பிரியமான இதே விளையாட்டு சபை நீங்க அண்டரோடு இணைக்கப்பட்டிருக்கும் போது உங்களுடைய பெற்றோர் மூதாதையருடைய சமூகத்தை கேட்டீங்கன்னா அவங்க ஒரு காரணத்தோடு தேவ சமூகத்தை ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அன்னை வறுமை, அன்னை ஒன்றுமில்லாத சூழ்நிலை. நம்ம ஏசுராஜன் ஐயா இப்படிப்பட்ட பெரியவங்கள்ட்ட நம்ம செல்லனையாட்டெல்லாம் கேட்டா சொல்லலாம், கஞ்சிக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க.
வேலையினுடைய கஷ்டம். என்ன செய்தாங்க? பலிபீடத்து முன்ன போனாங்க, தேவ சமூகத்தை அழுது ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, கஷ்டத்துல இருக்க ஆண்டவரே, என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். உங்களுக்கு தெரியும், நம்ம இப்ப இருக்க அண்டூர் அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்க அந்த கற்ப கல் குவாரி தான் அன்னைக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம். அல்லேலூயா. அன்னை அங்கதான் பெற்றோர்கள் என்ன செய்தாங்க? கல் உடைப்பு அந்த காரியங்களை செய்தால் நம்மை பிழைப்பூட்டினார்கள், மிகவும் கடினப்பட்டார்கள். ஆனால் அன்றைக்கு அவர்கள் தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபத்துக்கு ஒரு வல்லமை இருந்தது. ஒரு நோக்கத்தோடு ஜெபம் பண்ணாங்க, ஒரு காரியத்தோடு தேவ சமூகத்தில் பண்ண. படிப்பறிவு இல்லை, வேத அறிவு இல்லை, ஆனா அவங்களுக்கு தெரியும், ஆண்டவர்கிட்ட போய் என் காரியத்தை சொன்னா எனக்கு விடுதலை கிடைக்கும். அல்லேலூயா. அவர்கள் அதை செய்தார்கள், அவர்கள் அதை செய்தார்கள். அவர்கள் முழங்கால் போட்டபடினால்தான் ஆரம்ப கால சபைகள்ல இன்றைக்கும் தேவனுடைய வல்லமை குறையாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. சொல்லுவாங்க, சபையில போனா அற்புதம் நடக்கும், அந்த சபையில போனா ஒரு விடுதலை உண்டு. அது சாதாரணமான ஒரு சபை இல்ல, அங்க தேவனுடைய மகிமையை பார்க்கணும். ஏன் தெரியுமா? நம்முடைய முழங்கால், நம்முடைய முழங்கால் அந்த சபையை அது அலங்கரிக்கிறது. சபையில தேவனுடைய வல்லமை கொண்டு வருகிறது. நாம் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அல்லேலூயா. எனவே தான் ஆண்டவர் ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்தில் செய்ய வேண்டிய மூன்று காரியத்தை நம்முடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒன்று, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டாவது, தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீங்க. மூணாவது, தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். மூன்று காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இதுல ஒரு காரியத்தை மாத்திரம் இன்றைக்கு வைத்து விட்டு வருகிற ஞாயிற்றுக்கிழமையில ரெண்டு காரியத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கும்படியாக இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. இன்றைக்கு நான் கற்றுக் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேடுகிறவன் கண்டடைகிறான். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னா, தேடுங்கள் அப்பொழுது நீங்கள் கண்டடைவன் ஆண்டவர் சொன்னார். தேவ சமூகத்தில் ஆண்டவரை தேடுகிற மனிதன் அதை கண்டடைகிறான். ஆண்டவர் சொன்னார், தீர்க்கதரிசி சொன்னார், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமா இருக்கிற அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரை தேடுகிற சமயம் எந்த நேரம்? அதிகாலை நேரம். அல்லேலூயா. அதிகாலை தேடனை கண்டடைவார்கள். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறான். ஆண்டவரை நீங்கள் நான் தேடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே அதிகாலையில நமக்கு நேரம் கிடைக்கும் போது ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக நீங்களான மாறும் போதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்களான பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். வேதம் அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த தம்முடைய சீஷர்களுக்கு, நீங்க லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் வரும்போது மூன்று சம்பவங்களை நீங்கள் பார்க்க முடியும். லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்திலே மூன்று சம்பவங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, காணாமல் போன ஆட்டை தேடுகிற ஒரு மனிதன். அல்லேலூயா. இரண்டாவது, காணாமல் போன ஒரு வெள்ளிக்காசை தேடுகிற ஒரு சகோதரி. மூன்றாவது, காணாமல் போன தன் பிள்ளைக்காக காத்திருக்கிற ஒரு தகப்பன். அல்லேலூயா. மூன்று காரியம். ஒன்று, காணாமல் போன ஒரு ஆட்டை தேடுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. இரண்டாவது, தன் வீட்டிலே தொலைத்து போட்ட ஒரு வெள்ளிக்காசை தேடுகிற ஒரு சகோதரனுடைய வாழ்க்கை. மூன்றாவதாக ஆண்டவர் அங்கே கற்றுக் கொடுக்கிறார், ஒரு இழந்து போன அல்லது தன்னுடைய சமூகத்தை விட்டு கடந்து போன தன்னுடைய பிள்ளைக்காக காத்திருக்கிற ஒரு தகப்பன். அல்லேலூயா. இந்த மூன்று காரியங்களை கர்த்தர் மூன்று சம்பவத்தை விளக்கி காண்பிக்கிறார். நம்ம வாசிக்கும் போது அது சாதாரண ஒரு காரியமா தான் இருக்கும். ஆனா மூன்று காரியத்துல மூன்று சம்பவத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். முதல்ல காணாமல் போன ஆட்டை ஒரு மனிதன் தேடுகிறான். அவனுக்கு நூறு ஆடு இருந்தது, தொண்ணூத்தி ஒன்பது ஆடு தன் மந்தைக்கு வந்து விட்டது, ஒரு ஆடு வழி தவறி போனது. இவன் சாயங்கால வெளில அந்த ஆட்டை தேடி பார்க்கிறான். அந்த ஆட்டை தேடி பார்க்கும்போது ஒரு ஆட்டை காணவில்லை. உள்ளத்திலே ஒரு கலக்கம், ஐயோ இந்த ஆடு போய்விட்டது. இரவு வேளை, ஏன்னா சாயங்காலம் தான் ஆட்டை அடைப்பாங்க. மாலை பொழுது பொழுது பிரியமா இருட்டு வரக்கூடிய நேரம். நம்ம என்ன சொல்லுவோம், காலையில பார்த்துக்கலாம், பொழுது அடைஞ்சாச்சு, சூரியன் மறைஞ்சாச்சு, என்ன நம்ம காலில் என்ன செய்யலாம், நம்ம பார்த்து நம்ம அப்படிதான் சொல்லுவோம். அல்லேலூயா. நம்முடைய காரியம் தான். கொஞ்ச நேரம் தேடி பார்ப்பா, முடியலையா, இருட்டாயிட்டு இருட்டி போச்சு, என்ன நம்ம காலில் பார்க்கலாம். ஆனா இந்த மனிதன் அப்படி அல்ல. அந்த ஒரு ஆட்டை தேடி போகிறான். எந்த இடத்தை நாட்டை தொலைத்தேன், எந்த இடத்துல என் ஆடு மேய்ந்தது, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் ஆடு கடந்து போனது, யோசித்து பார்க்கிறான். யோசித்து பார்க்கிறான். நம்முடைய கரங்கள் இருக்கிற ஒரு பொருள் தொலைந்து விட்டாலே நம்ம யோசிப்போம், இன்னைக்கு எங்கெல்லாம் போனோம். யோசிப்போமா, யோசிக்க மாட்டோமா? எங்கெல்லாம் போனோம், என்னென்ன காரியத்தை செய்தோம், அப்ப இந்த பொருளை எங்க என்ன செய்தோம், தொலைத்தோம். ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, அதை நமக்குள்ளே கொண்டு வரு, அன்றை நடந்த எல்லா நிகழ்ச்சியும் நமக்குள்ளே கொண்டு வருகிறோம். அதே போல அந்த மனிதன் அவன் ஆட்டை தேடி போகிறான், அவன் கண்டடைகிறான். ஆண்டவர் அது மூலமா கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தை இங்க வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கலாம், மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பகல் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கு. அல்லேலூயா. இப்ப ஆட்டை தேடினவனுக்கு சந்தோஷம் எங்க உண்டாயிருக்கிறது? பரலோகத்திலே உண்டாயிருக்கிறது.
மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம், மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் தேவ ராஜ்யமே பிரியமானவர்களே சந்தோஷப்படுகிறதாம். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் தேவ ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறது. ஆனா அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளினாலே பரலோக ராஜ்யத்துல சந்தோஷம் இல்லை. அல்லேலூயா. அந்த தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்களாலே பரலோகத்துல சந்தோஷம் இல்லை. அந்த தொண்ணூ அதே போல நம்முடைய வாழ்க்கையில நாம் தேடும் போது அந்த காரியத்தை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். தேவ சமூகத்தை நாம் தேடும் போது அந்த பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். எதை நாம் இழந்து போனோமோ அந்த இழந்து போன காரியத்தை நாம் தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நிர்விசாரமாய் விட்டுவிடக் கூடாது. அந்த காரியத்தை நாம் தேடி தேவ சமூகத்துல வரும்போது கர்த்தர் அதை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளது மாத்திரமல்ல, அதனாலே நமக்கு ஒரு சந்தோஷம் நிறைவாய் தங்கி இருக்கும். அல்லேலூயா. ஜாம சொல்ல அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் தருகிற ஒரு ஆசீர்வாதம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டுல ஒரு பொருள் தொலைஞ்சு போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்படிதானா? இப்ப ஒரு பவுன் ஒரு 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 மோதிரம் கலைஞ்சு போச்சுன்னு வச்சுவிடமே, நைட்டு தூங்க முடியுமா? ஏன் நைட்டு தூக்கம் வருமா? ஏன் வராது? பணம். அப்படிதானா? பணம். நேற்று இடத்துல யூடியூப்ல நான் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு அம்மா ஒரு ரெண்டு மோதிரம் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை முடிஞ்சு வச்சுட்டு அவங்க எங்கேயோ பிரயாணப்படுறாங்க, வழியில விழுந்துட்டு. ஒரு வயசான ஒரு தம்பதி, ரொம்ப வயசான ஒரு ஃபேமிலி, அவங்க வழிப்போக்கில் போகும்போது அதை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னு எடுத்து நேராக போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கொடுத்தாங்க. இவங்க கொண்டு கொடுக்கவும் தொலைத்த அம்மாவும் கம்ப்ளைண்ட் கொடுக்க அதே போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. யோசித்து பார்க்கணும்.
ரெண்டு மோதிரம் உள்ள இருக்குது, ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் இருக்குது. இந்த தம்பதி நினைச்சா கொண்டு போயிருக்கலாம், யாருக்குமே தெரிய போறது இல்லை. ஆனா அவங்க அதை செய்யலை, நேர்மையாக அதை அரச அது வந்து காவல்துறை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி, வயதான் ரொம்ப தள்ளாடக்கூடிய வயசு, அவங்க வராங்க, நடக்கக்கூடிய முடியல, ஆனா தூக்கிட்டு எங்க வராங்க? ஸ்டேஷனுக்கு வராங்க. அதே நேரத்தை அதை தொலைத்த அந்த அம்மாவும் அங்க வராங்க. போலீஸ் விசாரணை நடக்குது. விசாரணை யாரு? தொலைத்தவங்களுடைய வா சமூகத்துல நடக்குது. எவ்வளவு தொலைச்ச, என்ன யாது, உள்ள என்ன இருக்குது, என்ன ஒண்ணு ப்ரூஃப் என்ன, எல்லா காரியத்தையும் அவங்க சரியா சொன்னபடினால அந்த காவல்துறை என்ன செய்யுமா, அந்த வயதான தம்பதிட்ட கொடுத்து இதை நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை கொடுத்த போது அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். அந்த வயதான அந்த தம்பதியுடைய காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அல்லேலூயா. ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த ரெண்டு மோதிரம் எதுக்காக வச்சிருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த பணம் அவங்க குடும்பத்துடைய பொருளாதார தேவைக்காக அந்த பணம் இருந்திருக்கும். ஆனா தொலைத்த உடனே உள்ளத்திலே ஒரு படபடப்பு, ஒரு பயம், தொலைத்து விட்டோமே, என்ன செய்ய போகிறோம், உங்க அங்கலாய்ப்பு. ஆனா தேடினது கிடைத்த உடனே ஒரு சந்தோஷம். அல்லேலூயா. அதுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம எத்தனையோ காரியத்தை இழந்து நிற்கிறோம், நம்முடைய ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற மேன்மை இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்காக வைத்த கிருபை இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்காக தந்த வரங்களை இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்காக தந்த அபிஷேகத்தை இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்கு தந்த நம்முடைய வீட்டுடைய ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம். இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுது, தேடுகிறவன் கண்டடைவான். இவையெல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் அவருடைய பொக்கிஷசாலையில் அவர் வைத்திருக்கிறார். அது நமக்குரியது. கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். நமக்குரியதை மற்றவர்கள் என்ன செய்ய பறித்து போக முடியாது. அது தேவ சமூகத்தில் இருக்கிறது. பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரை தேட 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 பிரியமானவர்களே, உங்களுடைய தேவைகளை கர்த்தர் உங்களை தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இதனால சந்தோஷம் எங்க உண்டாயிருக்கிறது? பரலோகத்திலே உண்டாயிருக்கிறது. இரண்டாவது ஒரு சம்பவம் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பத்து வெள்ளிக்காசை உடைய ஒரு சகோதரி, அவருடைய கரத்திலே பத்து வெள்ளிக்காசு இருக்கிறது. ஒரு சகோதரி, அவருடைய கரத்திலே ஒரு பத்து வெள்ளிக்காசு இருக்கிறது. அதை பத்திரமாக அவள் பாதுகாத்து வைத்திருக்கிறாள். அவளுடைய உடைமை, அவளுடைய தேவைகள், அந்த வீட்டுடைய தேவைகள் சந்திக்கப்பட அந்த பத்து வெள்ளிக்காசு அவளுக்கு தேவை. அவளுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த பத்து வெள்ளிக்காசு தேவை. ஆனால் ஒன்றை அவள் தொலைத்து விட்டாள்.
அவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து போனாள். அல்லேலூயா. ஒரு வெள்ளி காசை தொலைத்து விட்டவன வாழ்க்கை அந்த சந்தோஷத்தை இழந்து போனாள். பத்து வெள்ளி காசு இருக்கும்போது சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அவளுக்குள்ளே. பத்து வெள்ளி காசு இருக்கிறது, நான் இந்த காரியத்தை செய்வேன், அதை நான் பெற்றுக்கொள்வேன், இதை நான் செய்வேனுங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அவளுக்குள்ளே இருந்தது. ஆனா இப்போ ஒன்றை தொலைத்தபடினாலே சந்தோஷத்தை அவள் இழந்து போனாள். அவளுடைய ஆசீர்வாதத்தை அவள் இழந்து நிற்கிறாள். அவளுடைய வீட்டினுடைய வாழ்வாதாரத்தை அவள் இழந்து நிற்கிறாள். இழந்து நின்று அவள் என்ன செய்கிறாள் தெரியுமா? வேதம் சொல்லுகிற ஒரு காரியம் பிரியமானவர்களே, எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அன்றியும் ஒரு ஸ்திரீ பத்து வெள்ளிக்காசு உடையவளாக இருந்து அது ஒரு வெள்ளிக்காசை காணாமல் போனால் விளக்கை கொளுத்து வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதாய் தேடாமல் இருப்பாள். எது வரைக்கும்? அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும். அந்த ஒரு வெள்ளிக்காசை தொலைத்த அந்த ஒரு வெள்ளிக்காசை அவள் கண்டுபிடிக்கிற நேரம் வரையிலோ அவள் அதை தேடாமல் இருப்பாளோ? அடுத்த வசனம் சொல்ல, அவள் அதை தேடி கண்டுபிடிக்கும் போது தன் பக்கத்துள்ள எல்லா அயலாகத்தாரையும் கூட்டு, தொலைத்தேன், கண்டுபிடிச்சிருக்கேன் என்ற சந்தோஷத்தில் எல்லாரும் வாருங்கள் என்று சொல்லு அவள் அயலகத்தாரையும் கூட்டு அங்க சந்தோஷப்படுகிற ஒரு காரியம். அல்லேலூயா. அப்போ தொலைத்த போது சந்தோஷத்தையும் தொலைத்து விட்டாள். அதை பெற்றுக்கொண்ட போது இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் அவளும் பெற்றுக்கொண்டாள். அல்லேலூயா. அவளுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இதே போல தான் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய வருமானங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். வேலை செய்கிறோம், கர்த்தர் வருமானத்தை நம்முடைய கையில தந்திருக்கிறார். நம்முடைய வாழ்வாதாரத்துக்குரிய வருமானம், நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டிய வருமானம், நம்முடைய பிள்ளைகளுடைய தேவையை சந்திக்கிற வருமானம் நம்முடைய கரத்திலே கர்த்தர் தந்து வைத்திருக்கிறார். நம்முடைய கரத்திலே தான் இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு காரியத்தினால எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தை எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். இதனால என்ன நடக்கிறது? குடும்பத்திலே கஷ்டங்கள், பாரங்கள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள். கடைக்காரங்க வந்தா ஓடுறோம், பிள்ளைகிட்ட சொன்னா வீட்டுல இல்லைன்னு சொல்லுன்னு சொல்றோம். நல்லா யோசிச்சு பாருங்க. கர்த்தர் தருகிறார், இழந்து நிற்கிறோம். கர்த்தர் தருகிறார், இழந்து நிற்கிறோம். கர்த்தர் நமக்கு தந்த ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம். பத்து வெள்ளி காசு அந்த சகோதரி கையில தான் இருந்தது. அல்லேலூயா. தொலைத்தது அவள். ஆனா கண்டுபிடிக்கும் வரையும் அதை தேடினாள். அதே போல தான் பிரியமான இழந்து நிற்கிறோம். ஜாக்கிரதையாக தேட வேணும். அல்லேலூயா. என்னுடைய கரத்துல கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை நான் எங்க இழந்து நிற்கிறேன்?
என்னுடைய கரத்திலே கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை எங்கே நான் இழந்து நிற்கிறேன்? எதனாலே நான் இழந்து நிற்கிறேன்? எபேசியர் ஒன்று மூன்றின் படி உன்னதத்துள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் அவன் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறான் என்று பவுல் சொன்னானே, அந்த ஆசீர்வாதம் எங்க? ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய கஷ்டங்கள், ஏன் இவ்வளவு பெரிய பா பாடுகள்? ஆண்டவர் ஆசீர்வாதி இஸ்ரவேலை ஆசீர்வாதி கர்த்தர் பிரியமான காரியம் என்று சொன்னாரு. அந்த ஆசீர்வாதம் எங்க? எங்கே நான் இழந்து நிற்கிறேன்? எதனால இழந்து நிற்கிறேன்? ஜாக்கிரதையாக நாம் தேடுகிற பிள்ளைகளாக மாறணும். அல்லேலூயா. கர்த்தர் தந்ததை இழந்து நிற்கிறோம். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், காலைல வேலைக்கு போறோம், இல்லை இப்பெல்லாம் நைட்டு நைட்டு வேலைக்கு போறோம். காலைல வேலையை விட்டு இறங்கும்போது கர்த்தர் வருமானத்தை தருகிறான். வீட்டுக்கு வரும்போது மொத்த பணம் வீட்டுக்கு நினைச்சு வர இல்லை, எங்க போகுது? வீட்டுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் முழுமை வீடு வந்து என்ன செய்யல, சேரல, எங்க போகுது? கிறிஸ்து கர்த்தர் தந்திருக்கிறான், நம்முடைய கரத்துல தான் இருக்குது, இழந்து நிற்கிறோம். அதை தேடி கண்டுபிடிக்கும் போது இப்ப எங்க சந்தோஷம் தெரியுமா? பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். அதுபோல மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக, ஆ உங்களுக்கு முதல்ல சந்தோஷம் எங்க உண்டாயிருந்தது? பரலோக ராஜ்யத்துல சந்தோஷம். ரெண்டாவது தேவ தூதர் நடுவில் சந்தோஷம். அல்லேலூயா. நீங்களும் நானும் மனம் திரும்பும் போது ஆண்டவரை தேடி கர்த்தருடைய சமூகத்தை முழுமையாக நம்ம அர்ப்பணித்து எந்த இடத்தில் நம்ம தொலைந்து போனோமோ அந்த இடத்துக்கு மீண்டுமாய் நம்ம தேவ சமூகத்தை நம்ம வரும்போது ஆண்டவரை தேடும் போது முதலாவது பரலோகம் சந்தோஷப்படுகிறது, இரண்டாவது பரலோகத்துல தூத நடுவில் ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அதுதான் ஆசீர்வாதம். அதான் சொன்ன, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். மூன்றாவது ஒரு தகப்பனுடைய வாழ்க்கை குறித்து வேதம், ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை, ஒரு தகப்பனுடைய வாழ்க்கை குறித்து வேதம் சொல்லுகிறது. தகப்பனுக்கு ரெண்டு குமார் இருந்தார்கள். மூத்தவன் தகப்பனுடைய வார்த்தை கேட்டு அவன் நடக்கிறவனாக இருந்தான், வீட்டு காரியங்களை பராமரிக்கிறவனாக இருந்தான், வீட்டு வேலைகளை நன்றாய் அவன் செய்கிறவனாக இருந்தான். இளையவன் அப்படி அல்ல. தகப்பனுடைய ஆஸ்தியை பிரித்து கொண்டு இப்பொழுது தகப்பனை வேதனைப்படுத்தினவனாக, தகப்பனுடைய கரத்திலிருந்து தனக்கு வர வேண்டிய எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்டவனாய் இப்ப தகப்பன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான். அல்லேலூயா. இப்ப தகப்பன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான். வெளியேறின அவன் ஊதாரித்தனமாய் அலைந்தான்.
வேதம் அழகா சொல்லு, ஊதாரித்தனமா இழந்தான். தன்னுடைய சம்பாத்தியங்கள், தனக்குள்ள ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நண்பர்களுக்காக செலவு பண்ணான். வீட்டை குறித்த கவலை இல்லை. இன்னைக்கு அன்னையுடைய வாழ்க்கை தான், நண்பர்கள் மட்டும் போதும். மனைவி பிள்ளைகளை குறித்த கவலை இல்லை. கர்த்தர் தந்த மனைவி, கர்த்தர் தந்த பிள்ளைகள், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்பு ஒரு குடும்ப தலைவன் நான், எனக்கு இருக்கிறவங்க கவலை இல்லை. நண்பர்கள் கூட்டா போதும், அது மாதிரி எல்லாம் மீதி அவன் கட்டின பொண்டாட்டியும் பிள்ளை எல்லாம் ரெண்டாவது தான். சம்பாதிச்ச பணம் எல்லாம் எங்க போகணும்னு தெரியாது. கடைசி லெவல் எடுத்து ஏதாவது ஓடைக்குள்ள சாக்கடையில விழுந்து கிடப்பார், அங்க போய் தூக்கிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வருவாங்க. யோசித்து பார்க்கணும். இந்த இளையகுமாரோட வாழ்க்கை அதுதான். தகப்பனிடத்தில் ஆசீர்வாதம் இருந்தது, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான், அவனுக்குரிய பங்கை பெற்றுக்கொண்டான். தகப்பன் வீட்டை விட்டு வெளியேறினான். இப்ப எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான், ஒண்ணுமே இல்லை, நண்பர்கள் கூட இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது வரல நமக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அல்லேலூயா. நம்மள்ட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னா ஒருத்தன் நினைச்ச மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. நம்மள்ட்ட பத்து பைசா இருந்தா தான் நம்ம கூட பத்து நிற்பான். அந்த பத்து பைசா நம்ம கூட இல்லைன்னா ஒருத்தன் நிற்க மாட்டான். இதுதான் இந்த பையன், இந்த பையனுடைய நிலைமை. அதான் ஆண்டவர் கத்துக் கொடுக்கிறார். இந்த இளையகுமாரோட வாழ்க்கை தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை. யோசித்து பார்க்கணும். இந்த இளையகுமாரோட வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான், நடுத்தரில் நிற்கிறான். தகப்பன் வீட்டுல சந்தோஷமாய் வாழ வேண்டியவன், தகப்பன் வீட்டுல மகிழ்ச்சியாய் வாழ வேண்டிய எல்லாவற்றையும் இழந்து பிரியமானவில்லை அவன் நிற்கிற ஒரு சூழ்நிலை. இப்பதான் தகப்பன் வீட்டை தேடி வாரான். அல்லேலூயா. தகப்பன் வீட்டை தேடி வருகிறான். தகப்பன் காத்திருக்கிறார். என் மகன் வரமாட்டானா, என் மகன் திரும்ப வரமாட்டான்னு சொல்லி தகப்பன் காத்திருக்கிறார். காத்திருக்கிற அந்த வெள்ளை மகன் வந்தபோது வேதம் சொல்லுகிறது, அவன் ஓடி போய் பிரியமானவர்களே அவன் தழுவி அரவணைத்து அவனுக்கு முத்தம் செய்கிற ஒரு காரியத்தை வேதம் நமக்கு இருபதாவது வசனத்திலே கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மிகுந்த சந்தோஷம். தகப்பன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான். என்ன சொன்னான் தெரியுமா? இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். கொழுத்த கன்றை அடி கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமா இருப்போம். இளைய மகன் போனவுடைய தகப்பன் வீட்டுல சந்தோஷம் இல்லை, தகப்பன் உள்ளத்துல சந்தோஷம் இல்லை. ஆனா தேடி வந்த போது திரும்ப அந்த வீட்டுல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அல்லேலூயா. உற்சாகம் அல்லேலூயா. மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. இப்ப யாருக்கு வருத்தம் தெரியுமா? இப்ப யாருக்கு வருத்தம்? மூத்தவனுக்கு வருத்தம்.
மூத்தவனுக்கு என்ன எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? போனோம் போனோம் அப்படியே தொலைஞ்சு போயிடட்டும். என்னை தகப்பனுக்குள்ள எல்லாம் யாருக்கு? எனக்கு. இப்ப வருத்தம், ஏன்னா இழந்துட்டு வந்து நிற்கிறான். என்னையும் தகப்பன் ஆஸ்தியில் அவனுக்கு என்ன செய்யணும்? என் பங்கெல்லாம் போயிருமேன்னு அவனுக்கு வருத்தம். யோசித்து பார்க்கணும். அன்னைக்குடைய வாழ்க்கை, நம்ம குடும்பம், பிரியமானவர்களே, உடன் பிறந்தவர் எல்லாரும் அதுதான். கொஞ்சம் மனம் திரும்பி கொஞ்சம் மனம் திரும்பி ஒரு புது வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சா அதோடு அவனுக்கு பொறாம வந்துடும். இந்த இளைய மகனுடைய வாழ்க்கை தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நடந்த மூத்த மகனை போலதான் இன்றைக்கு பொறாமை குணம் எல்லாவற்றையும் இன்னைக்கு கொண்டு வந்து நிற்கிறோம். யோசித்து பார்க்கணும். தகப்பனுடைய வாழ்க்கையில இப்ப சந்தோஷம் உண்டாயிட்டு. அல்லேலூயா. ஆண்டவருடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும். கர்த்தர் சந்தோஷப்படணும், பரலோகம் சந்தோஷப்படும். நீங்கள் தேடி மனம் திரும்பி தேவ சமூகத்துல வரும்போது உங்களை சார்ந்தவர்கள் உங்களை குறை சொல்லதான் செய்வார்கள். உங்கள் உடன் பிறந்தவர் உங்களை கைவிட்டு விடுவார்கள். பிரியமா, நம்முடைய சொந்த பந்தம் எல்லாம் நம்ம விட்டு உதறிவிடும். ஏன்னா கடந்து போன வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருந்தது. கடந்து போன வாழ்க்கை அந்த இளையகுமாரனுடைய வாழ்க்கையை போல இருந்தது. பிரியமானவர்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். ஆனா தகப்பன் மாத்திரமே வரவேற்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒருவரே. நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்களோ அந்த நிலைமையிலிருந்து உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. நீங்க எந்த நிலைமை இருக்கிற அந்த நிலைமையிலிருந்து உங்களுக்கு கை கொடுத்து உங்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. நீங்கள் அவரை தேடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். எப்படி இளைய மகன் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில நிற்கும்போது அவன் தகப்பன் வீட்டை தேடி வந்தானோ, அதே போல நீங்கள் ஆண்டவரை தேடும் போது நீங்கள் எல்லாவற்றையும் ஒன்று காரியம் ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் இழந்து நின்றாலும் பிரியமானவர்கள, எல்லாம் பிரியமான ஒன்றும் இல்லாத நிலைமை நீங்கள் இருந்தாலும் சரி, ஆனா அந்த நிலைமை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரை தேடி வாங்க. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா? அன்னைக்கு நம்மளை கை தூக்கி விட யாருமே இல்லை. அல்லேலூயா. அன்னைக்கு ஒண்ணும் இல்லாம இருந்தா நம்மளை கை தூக்கி விட யாருமே இல்லை. நம்முடைய பாட்டை முப்பாட்டனை கவனிக்க யாருமே இல்லை. எல்லாம் உதறி தள்ளிட்டு போனாங்க. அன்னைக்கு நம்மை கரம் பிடித்து தூக்கி விட்டு இன்னைக்கு நம்மை அழகு பார்ப்பது ரட்சணை சேனை மட்டும்தான். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல, அல்லேலூயா. நம்ம சமுதாயத்தை இது தூக்கி நிறுத்தினது. என்னைக்கு வளர்ந்தோமோ, என்னைக்கு பிரியமானவர்களே இப்ப நம்முடைய தேவ சமூகம் நம்ம கண்ணீர் வடித்து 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 ஆண்டவரை தேடி தேடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோமோ, அந்த ஆசீர்வாதத்தை பக்க வழியை திருடுகிற கூட்டம் தான் இன்னைக்கு அநேக கூட்டம் நம்மை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. அன்னைக்கு நம்மளை தேட யாருமே இல்லை.
அன்னைக்கு நம்ம தேட யாருமே இல்லை. அன்னைக்கு உளையான சேற்றில இருந்தோம், கஞ்சி குடிக்க வழி இல்லாம இருந்தோம், மேல் ஆடை அணிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தோம். யோசித்து பார்க்க, அந்த நிலைமை நம்மை தூக்கி எடுத்தது நம்முடைய சேனை. ஆனா இன்றைக்கு நம்ம வளர்ந்து நிற்கிறோம், நம்ம அலங்காரமா இருக்கிறோம். மற்றவர்களை விட இன்றைக்கு நம்ம ரொம்ப டீசெண்டா நம்ம இருக்கிறோம். எல்லா ஆசீர்வாதங்களும் இன்னைக்கு உடையவர்களாக நம்ம இருக்கிறபடினால இன்னைக்கு நம்மை தேடி வருகிற குள்ள நரிகள் அதிகம். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? உடனே தகப்பன் வீட்டை, இங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அங்கதான் இருக்குன்னு தகப்பன் வீட்டை விட்டு ஓடுறோம். இந்த இளையகுமாரனை போல தகப்பன் வீட்டை விட்டு ஓடுறோம். ஒரு நாளும் தகப்பன் வீட்டை விட்டு போகக்கூடாது. அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை இழந்து போவோம். ஒரு நாளும் தகப்பன் வீட்டை விட்டு ஒரு நாளும் ஓடக்கூடாது. நம்முடைய ஆசீர்வாதம் நம்முடைய தகப்பனுடைய வீட்டில் இருக்கிறது. அல்லேலூயா. உங்களுடைய ஆசீர்வாதம் இந்த சபையில கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய மேன்மை இந்த சபையில தான் இருக்குது. அல்லேலூயா. உங்களுடைய கிருபை இந்த சபையில தான் இருக்குது. இந்த இளைய மகன் தகப்பன் வீட்டை விட்டு ஓடி போனது போல ஒரு நாள் இந்த சபை விட்டு நீங்க ஓடி போகவே கூடாது. அல்லேலூயா. தேவை இருக்கும்போது ஆலயத்தில் அவரை தேடி வாங்க, நிச்சயமாக நீங்க கண்டடைவீர்கள். அல்லேலூயா. எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை கண்டுகொள்வீங்க. அல்லேலூயா. உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வைத்திருக்கிற கிருபை. அதுதான் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவேன். தேடுங்க. ஆண்டவர் எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன், தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே போல பிரியமானவர்களே, நீங்களும் நான் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இழந்து நடுத்தல நிற்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தகப்பனை தேடி வந்தால் அவர் தம்மை சேர்த்துக் கொள்கிறது மாத்திரமல்ல, நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அந்த கிருபையை கர்த்தர் இந்த நாளில் நமக்கு தரும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கண்டதை சொல்லுமா? கர்த்தர் அவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.